அதிரடியாக களம் இறங்கிய E.D, அதிர்ச்சியில் உறைந்த துரைமுருகன். துரைமுருகன் அவர்கள் அதிர்ச்சியில் உறைந்தாரோ இல்லையோ, அதிமுக காரங்க ஏகத்துக்கு அதிர்ச்சியில உறைந்து விட்டார்கள். ஏன் அதிமுக காரங்க திடீர்னு அதிர்ச்சியில உறைய வேண்டும்? ஒன்னு, துரைமுருகனுடைய மகன் அதிர்ச்சியில உறைய வேண்டும், இல்ல துரைமுருகன் அவர்கள் அதிர்ச்சியில உறைய வேண்டும். இந்த ரெண்டு பேருக்கும் நெருக்கமா இருந்த பூஞ்சோலை சீனிவாசன் அவர்கள் அதிர்ச்சியில் இருக்க வேண்டும். என்னடா இது இடி திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்து கழுத்தை பிடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக ஏன் அதிர்ச்சியில் உறைய வேண்டும்? விரிவாக பார்த்து விடலாமா? திடீரென துரைமுருகனுடைய வீட்டுக்கு இடி ஏன் வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துக்கு நம்ம போக வேண்டியதா இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறது. துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் அவர்கள் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுகின்றார். அப்படி போட்டியிடுகின்ற பொழுது பறக்கும் படைக்கு திடீரென ஒரு செய்தி போகிறது. ஐயையா, துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் அவர்கள் வாக்குக்கு பணம் கொடுக்கிறாரு, அதனால தேர்தல் பறக்கும் படையை இங்க வந்து அந்த பணத்தை தடுத்து நிறுத்தி பறிமுதல் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு புகார் அளிக்கிறாங்க. உடனடியாக தேர்தல் பறக்கும் படையும் ஓடி வந்து துரைமுருகனுடைய வீட்டிலையும் கதிரானந்த் வீட்லையும் வந்து சோதனை செய்கின்றார்கள். அங்கே எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய பணம் எல்லாம் சிக்கவே இல்லை. பிறகு திடீரென அங்க ஒரு தகவல் கிடைக்கிறது. அந்த தகவல் என்னன்னு பார்க்கும்போது துரைமுருகனுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய பூஞ்சோலை சீனிவாசனுடைய வீட்டில தான் இந்த பணமானது பட்டுவாடா செய்யப்படுகிறது. அங்கதான் தொகுதியினுடைய மற்ற எல்லா இடங்களுக்கும் பிரிச்சு கொடுத்தாங்க. அங்க போகணும் அப்படின்னாங்க. அங்க போனாங்க பறக்கும் படை. அந்த பறக்கும் படை அங்க போன பிறகும் ஏமாற்றம் தான் மிஞ்சியது. ஏனென்று கேட்டீங்கன்னா பூஞ்சோலை சீனிவாசன் வீட்லயும் வந்து பணம் கிடையாது. பிறகு அங்க ஒரு தகவல் கிடைக்கிறது, பூஞ்சோலை சீனிவாசனுடைய கம்பெனியில தான் இந்த பணமானது பகிர்ந்தளிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க. அங்க போய் ஒட்டுமொத்தமாக தேடி அலசுகின்ற போது பதினோரு லட்சம் கைப்பற்றப்படுகிறது. இந்த பணம் ஏதென்று பூஞ்சோலை சீனிவாசன் கிட்ட அப்போதே விசாரிக்கின்றார்கள். பிறகு தேர்தல் பறக்கும் படைக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, இந்த பதினோரு லட்சம் இவன் கிட்ட இருந்து பிடிக்கிறோமே, மீதி எங்க பணம் என்று கேட்டால் பதில் சொல்ல மாட்டான். ஒருவேளை எல்லா இடங்களுக்கும் பணத்தை விநியோகம் பண்ணிட்டு அதுல மீந்த பணம் தான் இதுவா, இல்ல இப்பதான் தொகுதி முழுவதும் பணத்தை கொடுக்க போறாங்களா, இந்த தேர்தலை நடத்தலாமா வேண்டாமா என்று பறக்கும் படைக்கு சந்தேகம் வருகிறது. இந்த விஷயத்தை தேர்தல் ஆணையரிடத்துல சொல்றாங்க. தேர்தல் ஆணையமானது பரிசீலிக்கிறது. கடைசியில ஏப்பா எல்லா இடத்துலயும் இருநூறு ரூபாய் இருநூறு ரூபாய் வந்து கதிரானந்த் கொடுத்துட்டு இருக்காரு, மீந்து போன பணம் தான் பதினோரு லட்சத்தை பிடிச்சிருக்கிறோம், அதனால ஏகப்பட்ட கோடிகள் வந்து பாத்தீங்கன்னா கைமாறி இருக்கிறது, ஆகையினால் இந்த தேர்தலை நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த வழக்கை அப்படியே தேர்தல் வழக்காக பதியப்படுகிறது.
இப்படி பதினோரு லட்சம் கைப்பற்றப்பட்ட பிறகு வருமான வரித்துறையானது அதிரடியாக களமிறங்குகிறது. அப்படி அதிரடியாக களமிறங்கி கதிரானந்த் வீடு, துரைமுருகன் வீடு, இந்த பூஞ்சோலை சீனிவாசன் வீடு, கம்பெனி எல்லாம் அதிரடியாக ரெய்டு நடத்துகின்றார்கள். அப்போது போதிய தகவல் வந்து கிடைக்கவே இல்லை. பிறகு மீண்டும் வருமான வரித்துறையானது ரெய்டு நடத்துகிறது. அப்போது வந்து பாத்தீங்கன்னா போதிய தகவல் இல்லை. பிறகு குறிப்பிட்ட அளவுக்கு தகவல் கிடைத்த பிறகு அதை ஈடி கிட்ட வருமான வரித்துறையானது பகிர்ந்து கொள்கிறது. அப்புறம் வருமான வரித்துறையானது இந்த வழக்கிலிருந்து விடுபட்டு விட்டு ஈடியானது இந்த பூஞ்சோலை சீனிவாசன் இருக்காங்க பாரு, அந்த பூஞ்சோலை சீனிவாசன் மீது ஒரு வழக்கு தொடுக்கிறது. என்ன வழக்கு என்று பார்க்கின்ற போது பினாமி சட்டத்தின் அடிப்படையில் இந்த கதிரானந்துக்கும் இந்த துரைமுருகனுக்கும் இந்த பூஞ்சோலை சீனிவாசன் தான் பினாமியா இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஈடியானது களம் இறங்குறது, வழக்கை பதிந்து. அப்படி பதிந்த ஈடிக்கு ஒரு டவுட்டு, இந்த பதினோரு லட்சம் எங்கிருந்து வந்திருக்கும்? வருமான வரித்துறை கிட்ட அவன் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, அந்த பூஞ்சோலை சீனிவாசன், ஐயா எனக்கு விவசாயத்துல வந்தது, நான் ரியல் எஸ்டேட்டும் பண்றேன், அதுல வந்தது தான் இந்த பதினோரு லட்சம் அப்படிங்கிறாங்க. ஆனா வருமான வரித்துறைக்கும் சரி ஈடிக்கும் சரி என்ன சந்தேகம் வருதுன்னு கேட்டீங்கன்னா, பதினோரு லட்சம் பிடிச்ச காலத்துல இவனுக்கு எந்த வித அறுவடையும் கிடையாது, அதே மாதிரி எந்த விதமான நிலத்தையும் விற்ற மாதிரி தெரியவே இல்லை. ஆனா பதினோரு லட்சம் மட்டும் கையில் இருக்குது, எப்படி? அதனால விவசாயத்திலும் வரல, ரியல் எஸ்டேட்லயும் வரல. அதனால் இது கதிரானந்து மற்றும் துரைமுருகனுடைய பணமாகத்தான் இருக்க வேண்டும். ஏன்னா இந்த சீனிவாசனுக்கு மற்ற இடங்கள்ல இவனுக்கு பணம் வரத்துக்கான வழிகளே கிடையாது. சோ இவன் கதிரானந்து மற்றும் துரைமுருகனுடைய பினாமியாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் சந்தேகிக்கிறது. அதை மாதிரி தான் வழக்கே பதிகிறாங்க. இப்போ இந்த பதினோரு லட்சத்துக்கான ஆவணங்களை கேட்டு வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன டவுட் வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பதினோரு லட்சம் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை மூலமாக கூட வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெய்டு நடத்த இப்போது வந்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த பூஞ்சோலை சீனிவாசனை பொறுத்த வரைக்கும் இப்போ திமுகவில் இருக்கின்றான். என்ன பொறுப்பு அப்படின்னு பார்க்கும்போது மாவட்ட விளையாட்டுத்துறை மேம்பாட்டு தலைவராக இருக்கிறான். அதோட இந்த பூஞ்சோலை சீனிவாசனுடைய மனைவியை பொறுத்த வரைக்கும் அவங்க வேலூருடைய இரண்டாவது வார்டு கவுன்சிலராக இருக்கின்றார்கள். ஸோ இன்னும் திமுகவில் இவன் பொறுப்பு வாங்கின பிறகு துரைமுருகன் கிட்டையும் கதிரானந்த கிட்டையும் நெருக்கமாயிட்டான். அதனால ஈடி சும்மா விடுமா? அப்ப களம் இறங்கியிருக்கின்றார்கள். ஸோ இப்போ என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா, அதிமுகவுக்கு ஈடியானது எல்லாவற்றையும் ரகசியமாக கண்டறிந்து இன்னைக்கு ரெய்டுக்கு வந்திருக்கிறாங்க. எல்லா தகவலும் உளவுத்துறை மூலமாகவும் இடி அதிகாரிகள் மூலமாகவும் பெற்றுவிட்டார்கள், நேரடியாக வராமலே. இப்படி எல்லா தகவலும் திரட்டி கொண்டு ரெய்டுக்கு வந்திருக்க இடி அதிகாரிகளுக்கு நன்றாகவே தெரியும். என்ன தெரியும்னு கேட்டீங்கன்னா, வீட்டினுடைய உரிமையாளர் இல்லை என்றால் நம்ம ரெய்டே நடத்த முடியாது. வீட்டினுடைய உரிமையாளர் இருந்தால் மட்டும்தான் ரெய்டு நடத்த முடியும். இந்த ஈடிக்கு எல்லாம் தெரிஞ்சது, ஆனா வீட்டுல உரிமையாளர் இருக்காரா இல்லை என்ற விஷயம் மட்டும் எப்படி தெரியாம போச்சு?
ஆனா இடி சட்டத்தின் பிரகாரம் வீட்டு உரிமையாளர் இருந்தால் தான் ரெய்டு நடத்த முடியும் தெரியும். ஆனா எல்லாத்தையும் கண்டறிஞ்சவங்க வீட்டுல ஓனர் இல்லைன்ற விஷயமானது அவங்களுக்கு எப்படி தெரியாம போச்சு? ஏன் திடீர்னு காலைல எட்டு மணிலேருந்து வந்து ஒரு பத்து அதிகாரிகள் வரிசையா நின்றுகிட்டு கதிரானந்த் வருவாரா துரைமுருகன் வருவாரா என்று ஏங்கி கொண்டு இருக்க வேண்டும்? அதனால இது உண்மையாகவே ரெய்டுக்கு வந்தாங்களா? எல்லா விஷயத்தையும் மறைமுகமா தெரிந்து கொண்ட அதிகாரிகளுக்கு வீட்டு ஆள் இல்லை என்ற விஷயமானது மட்டும் தெரியலையா? பூஞ்சோலை சீனிவாசன் வீட்லையும் சரி, கம்பெனிலும் சரி, அவங்க மனைவிக்கு சொந்தமான இடங்களிலும் சரி ரெய்டு நடத்துறாங்க. ஏன்னா அவர் இருக்கிறார். ஆனா கதிரானந்த பொறுத்த வரைக்கும் ஒரு தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் சிங்கப்பூர்ல இருப்பதாக தெரிகிறது, இன்னொன்று பெங்களூர் இருப்பதாக தெரிகிறது. ஆனா கதிரானந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் துரைமுருகனுடன் தான் ஒரே வீட்டில் இருக்கிறாங்க. துரைமுருகனும் சென்னையில தான் இருக்கிறார். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர்ல கிடையாது. மொத்தத்துல இடி அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் கதிரானந்த் வீடு, அவருடைய கல்வி நிறுவனம் கிங்ஸ்டன் பள்ளி, இது போன்ற இடங்கள்லாம் ரெய்டு நடத்தணும். அதிகாரிகள் பிரிந்து சென்று அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா ஆட்கள் இல்லையே. அதான் அதிமுக காரங்க சந்தேகிக்கிறாங்க, இது உண்மையா ரைடுக்கா இல்லை எதையாவது திசை திருப்பத்துக்காக வந்திருக்கிறாங்களா அப்படின்னு வந்து அதிமுக காரங்க கேட்கறாங்க. அதிகாரிகளுக்கு வீட்டுல ஆள் இல்லை என்ற விஷயம் தெரியாதா அப்படின்னு வேற யோசிக்கிறாங்க. இதற்கிடையில இடி அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு கதிரானந்தனுடைய வீட்டுக்கு நம்முடைய ஜெகத் ரட்சகன் அவர்களும் அவங்களுடைய அலுவலக அதிகாரிகளும் அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. எதுக்குப்பா வந்தீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, இந்த மாதிரி இடி ரெய்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால கதிரானந்துக்கு ஏதாவது ஆலோசனை வழங்கலாம் என்பதற்காக நாங்க அதிகாரப்பூர்வமாக இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு ஜெகத் ரட்சகனும் மற்ற கட்சி நிர்வாகிகளும் அங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கதிரானந்த் வந்த மாதிரி தெரியல, நம்ம துரைமுருகன் ஐயாவும் வந்த மாதிரி தெரியல. இப்போ இந்த ரெய்டு தொடர்பாக நம்முடைய துரைமுருகன் ஐயா கிட்ட கேட்கின்ற போது துரைமுருகன் ஐயா அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா பத்திரிகையாளரே, இந்த ரெய்டு தொடர்பாக உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுமோ அதே அளவுக்கு விஷயம் தான் எனக்கு தெரியும். வந்திருக்கிறவங்க இடியா ஐடியான்னு கூட எனக்கு தெரியாது, வருமான வரித்துறையினரா அல்லது அமலாக்கத்துறையினரா என்று கூட தெரியாது. அதனால ரெய்டு பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது, இனிமே தான் நான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தலைமைச் செயலகம் போய்விட்டார். தலைமைச் செயலகம் எதற்காக போயிருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது அங்க முதலமைச்சர் வந்திருக்கின்றார். நியூ இயர் முடிஞ்சு அரசு பணி செய்வதற்காக தலைமைச் செயலகம் முதன்முறையாக வந்திருக்கின்றார். அதோட சட்டப்பேரவை ஆறாம் தேதி கூட போகிறது. இந்த சட்டப்பேரவையில் என்ன மாதிரியான அலுவலர்கள் இருக்கணும், எத்தனை நாள் சட்டப்பேரவை நடத்தணும், அது போன்றது ஒரு விஷயத்தை வந்து ஆலோசிப்பதற்காக முதல்வர் வந்திருக்கிறாரு. அரசு பணியை கவனிக்க போறாரு. இப்படி நியூ இயர் முடிஞ்சு முதல் நாள் வந்திருப்பதனால சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் முதல்வரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப துரைமுருகன் அவர்களும் அங்கதான் போய் முதல்வரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்து விட்டு சட்டப்பேரவை தொடர்பாகவும் அரசாங்க அலுவல் தொடர்பாகவும் ஆலோசனை நடத்துவார். அதையும் தாண்டி அவங்க வீட்டில் ரெய்டு வந்திருக்கு இல்லையா, அந்த ரெய்டு பற்றியும் கண்டிப்பாக பேசுவாங்க. சட்டப்பூர்வமாக இந்த ரெய்டை எப்படி எதிர்கொள்வது, எதற்காக வந்திருக்கின்றார்கள் அப்படின்ற விஷயம் எல்லாம் வந்து துரைமுருகன் அவர்கள் முதலமைச்சர் கிட்ட பேசுவார். அதையெல்லாம் தாண்டி சமூக வலைதளத்துல என்ன பரவுகிறது என்று பார்க்கின்ற போது, ஆடா இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயமானது கொழுந்து விட்டு எரிகிறது. அதிமுகவும் பாஜகவும் இந்த விஷயத்தை விடுற மாதிரி தெரியல. ஏன்னா நீதி கேட்டு பேரணி போவதாக திமுக அறிவிச்சது. மகளிர் அணியும் போய் மதுரையில் ரெடியா இருந்தாங்க. ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அனுமதி மறுத்துட்டாங்க. நேத்தே அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு, அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொன்ன மாதிரி எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. அதிரடியாக மகளிர் அணி தலைவி மற்றும் குஷ்பு அவங்க எல்லாம் கைது பண்ணி வண்டியில ஏத்திட்டாங்க. பேரணி நடக்கல. இப்படி அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல பாஜகவும் அதிமுகவும் வெறியா இருந்து திமுகவுக்கு நெருக்கடி தருகின்றார்கள். இதை திசை திருப்புவதற்காகத்தான் இடி ரைடா அப்படின்ற ஒரு கேள்வியும். அது மட்டும் இல்லாம திமுகவில் துரைமுருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல எதிர்ப்புகள் இருக்குது. ஏன்னா தலைமை கிட்ட நேரடியாக இப்ப மோதுகின்ற ஆளாக வந்து துரைமுருகன் இருக்கின்றார். கட்சி ரீதியாக துரைமுருகனுக்கு எந்தவித நெருக்கடியும் தர முடியாது. கட்சி ரீதியாக நடவடிக்கையும் எதுவும் எடுக்க முடியாது அவங்க மகன் மீதோ அல்லது துரைமுருகன் மீதோ. ஏன்னா கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும் கட்சியில் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாரை விடவும் துரைமுருகன் மூத்தவராக இருப்பதனாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அதனால கட்சி நடவடிக்கை மூலமாக பயமுறுத்த முடியாது. ஆகையினால் திமுகவில் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்ததிலிருந்தே ஒரு அதிருப்தியில் இருக்கின்றார். ஏகத்துக்கு வெளியே கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இவரை பயமுறுத்தி திமுகவுக்குள்ள இருக்க வைக்கணும்னா ஒரு ரெய்டு விட்டாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிட்ட திமுகவே சொல்லி ஆரேஞ்சு பண்ணி இப்ப ரெய்டை உள்ள அனுமதிச்சிருக்கிறாங்க. ஆனா வெளியே தான்பா ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்கோ பாஜகவும் திமுகவும். ஆனால் அவங்க உள்ளுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுப்பா. இப்ப அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே வந்து அந்நிய பண பரிவர்த்தனை நடந்திருக்குதுன்னு வந்திருக்காங்களா, பினாமி சட்டத்தின் மூலமாக விசாரிக்க வந்திருக்காங்களா என்று நமக்கு தெரியல. இல்ல உண்மையாகவே துரைமுருகன் அச்சுறுத்தத்துக்காக வந்திருக்காங்களான்னு தெரியல. சரி, அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் திமுக சொல்லுகின்ற வேலையை பாஜக செய்வதற்கான அவசியம் என்ன இருக்கிறது, என்ன நிர்பந்தம் இருக்குது, என்ன தேவை இருக்கிறது அப்படின்ற கேள்வி எழும் இல்லையா? அதுக்கு அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாணய வெளியீட்டு விழாவுக்கு பிறகு திமுகவும் பாஜகவும் ரொம்பவே நெருக்கத்துல இருக்கிறாங்க. உங்க ஆட்சிக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் நாட்டின் நலன் கருதி மீண்டும் ஒரு தேர்தல் நடத்த அவசியம் கிடையாது. பல ஆயிரம் கோடி மக்களுடைய வரிப்பணம் வீணாகும். அதனால இந்த அரசாங்கத்தை மக்கள் நலன் சார்ந்து காப்பாற்றுவதில் தப்பில்லை என்று சொல்லிவிட்டு திமுக ஆதரவளிக்கும் அப்படின்னு திமுக கண்டிஷன் அடிப்படையில பாஜகவுக்கு ஆதரவளிப்பதாக உறுதியளித்திருக்கிறது. அதனால தான் டெல்லி தலைமையானது திமுக கிட்ட மென்மையா நடந்துகிட்டு அப்படின்னு சீமான் கூட பல தருணங்களை பேசியிருக்கின்றார். இப்ப துரைமுருகன் தான் வந்து பாத்தீங்கன்னா முட்டிட்டு இருக்காரு திமுக தலைமையிடத்துல. அதனால இடியை வச்சு அச்சுறுத்தி ஒழுங்கா இருந்துக்க கட்சியில, இல்லைன்னா கட்சி காப்பாத்தாது என்று மிரட்டிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு லாலு பிரசாத் யாதவ் வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் அவர்களை வாயா எங்க கூட்டணிக்கு, ஏன் ஏன் பிஜேபி கூட்டணி இருக்கிறே அப்படின்னு சொல்லிட்டு பீகார்ல வந்து லாலு பிரசாத் யாதவ் வந்து நிதிஷ்குமார் அழைச்சிருக்கின்றார். நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் ஐந்தாண்டு காலமாக பாஜகவுடைய தலைமையில ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கின்றார். பாஜகவுக்கு அறுதி பெரும்பான்மை இருந்தாலும் பீகார்ல நிதிஷ்குமாருக்கு தான் முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க. அது ஏன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிதிஷ்குமார் எம்பிகளால தான் இன்னைக்கு மத்திய பாஜகவில் மோடி தலைமையிலான ஆட்சி நிலைத்திருக்கிறது. அதனால பரஸ்பரம் ரெண்டு பேரும் வந்து பார்த்தா கூட்டணியில விட்டு கொடுத்து இருக்கிறாங்க. ஆனால் அடுத்து வருகின்ற தேர்தலில் நீ வெற்றி பெற வேண்டும் என்றால் ஆளுங்கட்சியா இருந்து எதுவும் செய்யல அப்படின்னு மக்களுக்கு அதிருப்தி இருக்கும். ஆனா நீ லாலு பிரசாத் ஆகிய எங்க கட்சியுடன் கூட்டணி வந்துட்டேன்னு வச்சுங்களேன், மத்தியில பாஜக இருந்து நாம கேட்ட எந்த நிதியும் தரல, அதனால மக்களுக்கு எங்களால் ஒன்றும் செய்ய முடியல, அதனால தான் நான் பாஜக கூட்டணி விட்டு வெளியேறி விட்டேன் மாநில நலன் சார்ந்து அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் அடுத்த தேர்தலை வெற்றி பெறலாம், நீயே கூட முதலமைச்சராக இருக்கலாம், அதனால பாஜக கூட்டணி விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி பாஜக ஆட்சிக்கு ஆப்பு வைக்கும் விதமாக லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் ரெண்டு நாளாக நிதிஷ்குமாரை கூப்பிட்டுட்டே இருக்கிறாருங்கோ. ஸோ இப்போ தேசிய அரசியலினுடைய கள நிலவரம் கொஞ்சம் அனலடிக்க தொடங்கிவிட்டது. டெல்லியில குளிரடித்தாலும் டெல்லி அரசியல்ல அனலடிக்க தொடங்கிவிட்டது. எத்தனையோ ரெண்டு பேருக்குள்ள லாலு பிரசாத் நிதிஷ்குமார் ரெண்டு பேருக்குள்ள சண்டை இருந்தாலும் அவையெல்லாம் கடந்த காலத்துல நடந்தது, கடந்தவை கடந்தவையாக இருக்கட்டும் சொல்லிட்டு மீண்டும் லாலு பிரசாத் போயிட்டு வலிய நிதிஷ்குமாரை அழைத்திருப்பதும், தேர்தலில் கூட்டணி போட்டு வெற்றி பெறலாம் ஐயா, பீகார் கள நிலவரத்தை பார்த்துக்கே அப்படின்னு அழைத்திருப்பதனாலும் நிதிஷ்குமார் அவர்கள் வெளியே போறாரு அப்படின்னு பேசப்படுகிறது. அடுத்தது அந்த இடத்தை ஃபில் பண்றது திமுகவாக இருக்கும். அதனால தான் இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல திமுக ஆட்சியை காப்பாற்ற வேண்டும், இல்ல திமுகவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இடி இறக்கியிருக்காங்களா? எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. இன்னைக்கு சமூக வலைதளத்தை போய் பார்த்தாலும் சரி, இல்ல யூடியூப்ல பேசுறவங்களா இருந்தாலும் சரி, பல பிரச்சனைகள் எழுகின்ற போதெல்லாம் ஆளுநர் அவர்கள் சர்ச்சையா பேசி திமுகவை காப்பாற்றி விடுவாரு. ஊடகங்கள் ஆளுநர் பேசுனதை புடிச்சுக்கிட்டு எதை பேசணுமோ அதை பேசாம திசை திருப்பிடுவாங்க. பல தருணங்கள்ல பாஜகவே நேரடியாக திமுகவை காப்பாற்றுகிறது. அப்படித்தான் இப்பவும் காப்பாற்றுகின்றார்கள். மொத்தத்துல பாஜக திமுக ரகசிய கூட்டு இந்த ரெய்டு மூலமாக அம்பலமாயிருக்குது அப்படின்னு அதிமுக காரங்க சொல்றாங்க. அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் திமுக நெருக்கடி கொடுக்கலாம் என்று இருந்த அதிமுகவுக்கு இந்த ரெய்டு மூலமாக மக்களுடைய கவனம் திரும்புதே என்ற கவலை தான், அதிர்ச்சி தான். ஆனா ரெய்டு வந்ததுல துரைமுருகனும் அவருடைய மகனும் கண்டிப்பாக அதிர்ச்சியில உறைந்திருப்பார்கள்.
நம்மளை விட திமுகவில் ஏகப்பட்ட பையன் வந்து தவறு செய்திருப்பதாக செய்திகள் வருது. அங்கெல்லாம் போகாத ரெய்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வழக்கை வச்சுக்கிட்டு எத்தனை நாள் தாண்டா நம்மளுக்கு நெருக்கடி கொடுப்பீங்க அப்படின்னு அவரும் அதிர்ச்சியில் இருக்கின்றார். ஸோ கட்சி காப்பாற்ற போகிறதா நம்ம துரைமுருகன் அவர்களை, அவங்க மகனை இல்லை களி தின்னு பாருங்கடா, அப்பதான் தெரியும் திமுகவுடைய அருமை, துணை முதலமைச்சர் பதவி கொடுத்ததுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க அப்படின்னு கைவிட போதா? எல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி நண்பர்களே.